நல்லார்க்கு நல்லவன் சமராபுரி நாயகன். உருவம், எந்திரம், தீபம் ஆகிய மூன்று வழிபாடும் விண்ணில் போர் புரிந்த புண்ணிய திருத்தலமான திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் தை கிருத்திகை விழா. தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை போற்றும் விதமாக ஆறுபடை வீடு அரங்குகள் கண்காட்சி நடைபெறும் நாள் 19/1/2024 மாலை 6 மணி முதல் 20/1/2024 இரவு 8 மணி வரை. நடைபெறும் இடம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. 20/1/2024 அன்று ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்படும். மேலும் சிறப்பு பட்டிமன்றம், கலை மற்றும் பக்தி இன்னிசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி அருள் பெற வேண்டுகிறோம். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.